World'sBesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பார்த்தீங்கன்னா நியூஸு, கனடா மெக்சிகோ மீதான 25% வரி விதிப்பு தற்காலிக நிறுத்தம், ட்ரம்ப் முடிவுக்கு காரணம் என்ன? கனடா மெக்சிகோ மீதான 25% வரி விதிப்பு தற்காலிக நிறுத்தம், ட்ரம்ப் முடிவுக்கு காரணம் என்ன? அதாவது மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முன்னதாக அவர் மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% சீனா பொருட்களுக்கு 10% வரி விதிப்பு பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அறிவித்துள்ளார். இதேபோல் மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஷீன்பாம் அமெரிக்காவின் வரி விதிப்புகளுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில மெக்சிகோ மற்றும் கனடாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு 30 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். திடீரென ட்ரம்ப் தனது முடிவை மாற்றிக்கொள்ள காரணம் என்னவென்று பார்ப்போம். மெக்சிகோ அளித்த உறுதி, அதாவது மெக்சிகோவும் கனடாவும் புலம்பெயர்வு மற்றும் பெண்டனில் கடத்தலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த நடவடிக்கை தொடரும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் மெக்சிகோவிலிருந்து அமெரிக்காவுக்குள்ள சட்டவிரோதமாக குடியேறுவோரை தடுக்க எல்லையில் 10,000 இராணுவ வீரர்களை நிறுத்த அந்த நாட்டு அதிபர் ஒப்புக்கொண்டுள்ளார். ட்ரம்ப் மெக்சிகோ அதிபர் கிளாடியாவும் தொலைபேசி உரையாடலில் இப்பிரச்சினை சுமூக தீர்வு எட்டப்பட்டதாகவும் அதன் அடிப்படையிலேயே தற்போது ட்ரம்ப் தனது முடிவில் தளர்வு காட்டியுள்ளதாக தெரிகிறது. இது குறித்து அமெரிக்க மெக்சிகோ எல்லையில் உடனடியாக 10,000 இராணுவ வீரர்களை நிறுத்துவதற்கு கிளாடியா ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த வீரர்கள் எங்கள் நாட்டில் சட்டவிரோதமாக நுழையும் குடியேறிகளை தடுத்து நிறுத்துவார்கள். மேலும் 25% வரி விதிப்பை தற்காலிகமாக ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பது என்ற முடிவுக்கு நாங்கள் வந்துள்ளோம். இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நிறைவேறும் வரையில் பேச்சுவார்த்தை தொடரும் என தெரிவித்துள்ளார். அதே மாதிரி இது வந்து மெக்சிகோ. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா கனடாவின் எல்லையில் பாதுகாப்பு திட்டம். அதாவது கனடா நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எக்ஸ் பக்கத்தில் நானும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் மேற்கொண்ட தொலைபேசி உரையாடல் பயனுள்ளதாக இருந்தது. கனடா எல்லை திட்டத்தை $1.3 பில்லியன் செலவில் அமல்படுத்த உள்ளது. எல்லையில் புதிய ஹெலிகாப்டர்கள், நவீன தொழில்நுட்பம், கூடுதல் வீரர்களுடன் பாதுகாப்பை தீவிரப்படுத்த உள்ளோம். இதன் மூலம் பென்டானில் போதைப்பொருள் கடத்தல் தடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். இதுதான் வந்து இந்த காரணங்களால் தான் வந்து இந்த அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். நன்றி.